Hello friends, welcome to future TNPSC. இப்போ நம்ம economics கொஸ்டின்ஸில் முக்கியமான 4 திட்டங்கள் வந்து பார்க்கலாம் பொறுத்துக்களை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா காந்திய திட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்தி திட்டம் அப்படிங்கிறது 1944 வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா அப்போதைக்கு தொடங்கி வச்சது யார் அப்படின்னா எஸ்என் அகர்வால், ஸ்ரீமன் நாராயண அகர்வால் அப்படின்னு தொடங்கி வச்சிருப்பார். எஸ்என் அகர்வால் அப்படின்னு ஒரு தொடங்கி வச்சிருப்பார். அடுத்ததாக மக்கள் திட்டம். இந்த மக்கள் திட்டம் யார் எந்த வருஷம் அப்படின்னா 1945. ஸோ இது யார் அப்படின்னா எம்என் ராய் அவர் தொடங்கி வச்சிருந்திருப்பார். அடுத்தது பம்பாய் திட்டம் அப்படிங்கிறது 1940 கொண்டு வந்திருப்பாங்க இந்த பம்பாய் திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா அப்போதைக்கு இருந்த 8 முன்னணி பொருளாதார நிபுணர்கள் சேர்ந்து கொண்டு வந்திருப்பாங்க இந்த பம்பாய் திட்டத்தை 1940 கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சர்வோதய திட்டம் அப்படிங்கிறது 1950 கொண்டு வந்திருப்பாங்க. இது யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படின்னு கொண்டு வந்திருப்பார். நாராயணன் அப்படின்றவர். ஸோ இது எந்த திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காந்தி திட்டத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதனால் ஈர்க்கப்பட்டு ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படின்னு கொண்டு வந்திருப்பார் இந்த சர்வோதய திட்டம் அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி 2 4 1 3. செகண்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று 1 என்ன அப்படின்னா இந்தியாவின் திட்டமிடப்பட்ட பொருளாதாரம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திட்டமிடப்பட்ட பொருளாதாரம் நூலின் ஆசிரியர் அப்படின்றவர் எம்என் ராய் கிடையாது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா. இவர் தான் இந்தியாவின் திட்டமிடப்பட்ட பொருளாதாரம் அப்படின்னு நூல் எழுதியிருப்பார். எந்த வருஷம் அப்படின்னா 1934 இந்த நூல் எழுதியிருந்திருப்பார். ஸோ அப்போ தான் வெளியிட்டு இருந்திருப்பாங்க. இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் 10ஆம் திட்டத்தினை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து 10ஆம் திட்டத்தினை அடிப்படையாக கொண்ட ஒரு நூல் தான். இவர் தான் வந்து இந்திய திட்டத்தின் தந்தை அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா இவர் தான் சொல்லுவாங்க. இந்திய திட்டத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா விஸ்வேஸ்வரய்யா தான் அழைக்கப்படுவார். ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான கொஸ்டின் கூட இது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2 மட்டும்தான் சரி.